குற்றம் நடந்தது என்ன? கிளிநொச்சியிலிருந்து பேருந்தில் யாழ்ப்பாணத்திற்கு மான் கொம்பை கொண்டு சென்றவர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட நாற்பத்தி இரண்டு வயதான சந்தேக நபர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். வெண்ணப்புவ பகுதியில் நிலத்தடி தொலைபேசி இணைப்புகளை திருடி அதனை பழைய இரும்பு கடையொன்றில் விற்பனை செய்தனர் எனும் குற்றச்சாட்டின் கீழ் டெலிகாம் நிறுவனத்தில் பணியாற்றும் ஏழு தொழில்நுட்ப பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான வயர்களை சந்தேக நபர்கள் இவ்வாறு திருடி விற்பனை செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது என போலீசார் தெரிவிக்கின்றனர். வெண்ணப்புவ துணுவில பகுதியில் இருந்து கிரிமெட்டியான சந்தி வரையிலான நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு நிலத்தடி ஊடாக புதைக்கப்பட்டிருந்த தொலைபேசி இணைப்புகளை இவ்வாறு வெட்டி எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கடுநேரிய, மாரவில, தொடுவாவ, கொஸ்வத்த, ஆனமடுவ மற்றும் கொபேகைன பகுதிகளை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தொம்பே மல்வான மாயில்வள பிரதேசத்தில் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. வயல்வெளியில் இருந்தே குறித்த இளைஞர்களின் சடலங்கள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. ரம்போட நாவலதென பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது மற்றும் இருபத்தொன்பது வயதான இரண்டு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மரணத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து இன்னமும் தகவல் வெளியாகவில்லை என தெரிவிக்கும் தொம்பே போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நபரொருவரை சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இருபதாம் தேதி இரவு கட்டுக்குருந்த பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் வீடொன்றில் இருந்த நபரை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்றனர். இதன்படி களுத்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையின் பிரகாரம் இந்த மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சந்தேக நபர்கள் நேற்று மாலை பலப்பிட்டிகொட மற்றும் நுகேகொட பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தொரு வயதுடைய தெம்புவனை மற்றும் மொரந்தொட்டுவ பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளின் போது செயலிழந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கான இரண்டு வெற்று தோட்டாக்கள், ஒரு கிலோ கேரள கஞ்சா, போதைப் பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்ததாக சந்தேகிக்கப்படும் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் கார் ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் களுத்துறை தெற்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.